அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய காணொலியில பார்க்கக்கூடிய பகுதி சிற்றிலக்கியங்கள், அதாவது சிறு இலக்கியங்கள் அப்படின்னு இதை பிரிக்கலாம். பாட்டுடை தலைவனோட வாழ்வுல இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு அறம், பொருள், இன்பம், வீடு பேறு அப்படிங்கிற நான்கு உறுதி பொருள்ல ஏதேனும் ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை குறித்து பாடல் பாடுவது சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் மொத்தமா தொண்ணூற்றி ஆறு வகைப்படும். குறவஞ்சி, உலா, பள்ளு, தூது என. அதுல நம்ம முதன் முதலாக திருக்குற்றால குறவஞ்சி குறித்து பார்க்கலாம். இதனோட ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இவங்களோட ஊர் திருநெல்வேலி மாவட்டம் மேலகரம். இவங்களோட காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. மடக்கு, திரிபு, சிலேடை பாடுவதில் வல்லவர். அதாவது மடக்கு, திரிபு, சிலேடை இதெல்லாமே செய்யுள் வகையில ஒரு வகை. மடக்கு அப்படிங்கிறது ஒரு வகையான பாடல் வகை, திரிபு அப்படிங்கிறது ஒரு வகையான செய்யுள், சிலேடை அப்படிங்கிறது ஒரு வகையான செய்யுள். திருக்குற்றாலநாதர் மீது பதினாலு நூல் பாடியிருக்கிறாங்க. குறவஞ்சி மேடு அப்படிங்கிற இடத்தை பரிசா பெற்றிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல தென்காசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குற்றாலம் அப்படிங்கிற ஊரை புகழ்ந்து அங்குள்ள குற்றாலநாதரை போற்றி பாடப்பட்டதுதான் குற்றால குறவஞ்சி. தென்காசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குற்றாலம் அப்படிங்கிற ஊரோட சிறப்பு புகழ்ந்து அங்குள்ள குற்றாலநாதரை போற்றி பாடப்பட்டதுதான் குற்றால குறவஞ்சி. இந்நூல் திரிகூட ராசப்ப கவிராயரோட கவிதை கிரீடம் என்று போற்றப்படுகிறது. மதுரை முத்து விசயரங்க சொக்கலிங்கனார் விருப்பத்திற்கு இணங்க தான் இது அரங்கேற்றப்பட்டிருக்குது. திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து திருநெல்வேலியில பிறந்தவர். குற்றாலநாதரோட கோயில பணிபுரியக்கூடிய சைவ சமயத்தை சார்ந்தவராகவும் கருதப்பட்டிருக்கிறாரு. கல்வியிலும் இலக்கணங்களிலும் தேர்ச்சி பெற்றவராக திகழ்ந்திருக்கிறாரு. திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் அப்படிங்கிற சிறப்பு பெயர் பெற்றிருக்கிறாரு. திருக்குற்றாலநாதர் கோயில் வித்துவான் என்றழைக்கப்படுபவர் யார் அப்படிங்கிற கேள்வி வரலாம். குற்றாலத்தின் மீது தலபுராணம், மாலை, சிலேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி முதலிய நூல்களையும் இயற்றியிருக்கிறாரு. தமிழில் முதல் குறவஞ்சி நூல் இது, குற்றால குறவஞ்சி. குறவஞ்சி அப்படிங்கிறது ஒரு குறத்தி பெண்ணை குறிக்கக்கூடியதா இருந்திருக்குது. இந்த நூலுக்கு குறவஞ்சி நாடகம் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது.
திருக்குற்றால பாடல்கள் மற்றவையெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். திருக்குற்றால குறவஞ்சி, திருக்குற்றால பிள்ளைத்தமிழ், திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால மாலை. இதெல்லாம் குற்றாலம் குறித்த பாடல்கள். திருக்குற்றாலநாதர் உலா, திருக்குற்றால சிலேடை வெண்பா, திருக்குற்றால யமக அந்தாதி, திருக்குற்றால kovai. பா அதாவது பாட்டுடை தலைவன் ஒருவன் உலாவர கண்ட தலைவி அத்தலைவன் மேல காதல் கொள் காதல் கொண்டிருக்காங்க. அப்ப குறவர் குலத்தை சார்ந்த ஒரு பெண் வந்து தலைவிக்கு நீங்க சீக்கிரமா தலைவனை மணந்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி நல்ல செய்தியா சொல்லி அவள் வருத்தத்தை போக்கி பரிசு பெற்ற செய்தியை கூறதான் இந்த குறவஞ்சி. இதுக்கு குறத்தி பாட்டு அப்படின்னும் பெயர் உண்டு. இயற்தமிழோட செழுமையும் இசைத்தமிழோட இனிமையும் நாடகத்தமிழோட அழகையும், எழில் என்றால் அழகு என்று பொருள், எழிலையும் ஒருங்கே கொண்டு முத்தமிழ் காவியமா திருக்குற்றால குறவஞ்சி விளங்குது. இதனோட பாட்டுடை தலைவி வசந்தவள்ளி. அங் அதுல இடம்பெறக்கூடிய குறவன் பெயர் சிங்கன். இயற்தமிழ் இசைத்தமிழ் இரண்டுமே கலந்த நூலா இது க கருதப்படுது. இது ஒரு அகநூல், அதாவது இல்லற வாழ்வை சொல்லக்கூடிய நூல் என்றாலும் கூட தலைவன் தலைவியோட பெயரை வெளிப்படையா சுட்டுது. இதுவே சங்க இலக்கியங்கள்ல ஒரு புற நூலா இருந்தாதான் அது வந்து தலைவனோட பெயரை சுட்டும். அதுவே அக இலக்கியமா இருந்தா தலைவன், தலைவி, தோழி, செவிலி என்றுதான் குறிப்பிடுவாங்க. இது இந்த நூல் வந்து தொல்காப்பியரோட கட்டினும் கிழங்கினும் அப்படி கட்டினும் களங்கினும் அப்படிங்கிற தொல்காப்பிய நூற்பா அடிப்படையில இயற்றியிருக்கிறாங்க. பல வகை பாவினங்கள் இதுல விரவி வரும். அதாவது ஒரு பாவகையை மட்டுமே சார்ந்தது இது கிடையாது. குறவஞ்சி நூலுக்கு குறம், குறத்திப்பாட்டு, குறவஞ்சி நாட்டியம் அப்படிங்கிறதெல்லாம் வேறு பெயர்கள். குறவஞ்சி நூலுக்கு முன்னோடியா திகழ்வது மீனாட்சி அம்மை குறம். இதனோட ஆசிரியர் குமரகுருபரர். தமிழரசி குறவஞ்சியோட ஆசிரியர் ஆ வரதனஞ்சய பிள்ளை. பெத்லகேம் குறவஞ்சியோட ஆசிரியர் தஞ்சை வேதநாயக சாஸ்திரி. வண்ணக்குறவஞ்சி, நகுமலை குறவஞ்சியோட ஆசிரியர் விஸ்வநாத சாஸ்திரி. சரபேந்திர பூபால குறவஞ்சி சிவக்கொழுந்து தேசிகர் அப்படிங்கிற ஆசிரியர் இயற்றியிருக்கிறாரு. அடுத்ததா சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வானரங்கள் என்றால் ஆண் குரங்குகள் என்று பெயர். மின்னார் என்றால் பெண்கள். மந்தி பெண் குரங்குகள்.
வான்கவிகள் தேவர்கள், பரிக்கால் குதிரைக்கால், மருங்கு இடை, சூழ் உலை கருவை தாங்கும் துன்பம் சூழ் உலை, வேணி சடை, கமன சித்தர் வான்வழியே நினைத்த இடத்திற்கு செல்லும் சித்தர்கள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் கலிங்கத்து பரணி. இதனோட ஆசிரியர் சயங்கொண்டார். இவர் திருவாரூர் மாவட்டம் தீபங்குடியை சார்ந்தவர். இவங்களோட பணி முதல் குலோத்துங்க சோழனோட அவைக்கள புலவராக இருந்திருக்கிறாரு. நூல் இசையாயிரம், உலா, மடல் இதையெல்லாம் இயற்றிருக்கிறாரு. இவங்களோட காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அதாவது பரணி அன்றைய காலகட்டங்கள்ல போர்க்களத்துல ஆயிரம் யானைகளை வென்ற ஒருவனுக்கு பாடுவதுதான் பரணி. இது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியத்திற்கு பரணி என்று பெயர். பரணி இலக்கியங்களில் தமிழ் தோன்றிய முதல் நூல். அதாவது பரணி இலக்கியத்திலேயே முதல்ல தோன்றிய நூல் இந்த கலிங்கத்து பரணி தான். இந்நூல் தோல்வியுற்ற கலிங்க நாட்டின் பெயரால் அமைந்தது. கலிங்க மன்னன் அனந்த பத்மனை தோற்கடித்தவர் முதற் குலோத்துங்க சோழன். கலிங்க மன்னனோட, அதாவது கலிங்க மன்னன் யாரு? அனந்த பத்மன். அவங்கள தோற்கடித்தவங்க முதல் குலோத்துங்க சோழன். கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பட்டிருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகளை கொண்டிருக்குது. நூலை ஜெயங்கொண்டாரோட சமகாலத்து புலவர் ஒட்டக்கூத்தர் அவரு இந்த பரணி நூலை தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு புகழ்ந்திருக்கிறாரு. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. அதாவது ஆணை என்றால் யானை என்று பொருள். யானை ஆயிரம், அமர் என்றால் போரில், ஆனை ஆயிரம் அமரிடை போரில் வென்ற வீரமுள்ளவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பரணிக்கோர் செயங்கொண்டார் என பலபட்டடை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை பாடியிருக்கிறாங்க, புகழ்ந்திருக்கிறாங்க. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டேல் அது கலிங்கத்து பரணியே என்று அண்ணா கூறியிருக்கிறாரு. முதன் முதலில் பரணி பாடியவர் ஜெயங்கொண்டார் தான். புகார் நகர வணிக பெரு பெருமக்களையும் சிறப்பித்து இசையாயிரம் அப்படிங்கிற நூலை இவர் இயற்றியிருக்கிறாரு. தனியே ஒரு போர் குறித்து எழுந்த மிகப்பெரிய நூல் இது.
இரண்டடிகளால் ஆன தாளிசை என்னும் செய்யுள் வகையால் இயற்றப்பட்டிருக்குது. தாளிசை அப்படிங்கிற செய்யுள் வகையால் இயற்றப்பட்டது பரணி. பரணி தெய்வங்கள் மீது மானிடர்கள், மானிடர்கள் என்றால் மனிதர்கள் என்று பொருள். மானிடர்கள் பாடுவது பரணி. காளிக்கு உரிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த பரணி இலக்கியத்துல இருந்து காளி தெய்வத்தை தான் போற்றி இருப்பாங்க. கடைத்தெருப்பு பகுதியில அகழாய்வு குறித்தும் கூறப்பட்டிருக்குது. குலோத்துங்க சோழனோட படைத்தளபதியோட பெயர் கருணாகர தொண்டைமான். குலோத்துங்க சோழனோட ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பொன் தேங்காய் வந்து பரிசளித்திருக்கிறாரு குலோத்துங்க சோழன். யாருக்கு? ஜெயங்கொண்டாருக்கு. காளி தேவி உறையும் இடம் பாலை நிலம். கலிங்கத்து பரணி பதிமூணு பகுதிகளை உடையது. அவதாரம் அப்படிங்கிற பகுதி குலோத்துங்க சோழனோட பிறப்பை சிறப்பிக்கும் பகுதி. ராச பாரம்பரியம் அப்படிங்கிறது குலோத்துங்கனோட முன்னோர்கள் பற்றி கூறக்கூடிய பகுதி. பரணி அப்படிங்கிற நாள்மீன் வந்து காளியையும் யமனையும் தெய்வமாக பெற்றது. அந்த பரணி அப்படிங்கிற நாள்மீனோட பெயரால தான் கலிங்கத்து பரணி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்றைய ஒரிசா மாநிலம்தான் அன்றைய காலகட்டங்கள்ல கலிங்கம் அப்படின்னு வழங்கப்பட்டிருக்குது. காடு பாடியது காளி தேவி உறையும் நிலத்தின் வெம்மையும் தன்மை வெம்மையின் தன்மையை பாடும் பகுதி. அதாவது காடு பாடிய பகுதியில வந்து காளி தேவி உறையக்கூடிய பாலை நிலத்தோட வெம்மையை பாடும் பகுதியா அமைஞ்சிருக்குது. பரணி இலக்கியங்கள் இது போக வேறு என்னென்ன இலக்கியங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தக்கையாக பரணி, திராவிடத்து பரணி, ரணியன் வதை பரணி, சீனத்து பரணி, பாசவதை பரணி, திருச்செந்தூர் பரணி, மோகவதை பரணி, வங்கத்து பரணி. அடுத்ததா முத்தொள்ளாயிரம். மூன்று வேந்தர்களை, அதாவது மூவேந்தர்கள், சேரன், சோழர், பாண்டியர், மூவேந்தர்களை பற்றி பாடியது தொள்ளாயிரம் பாடல்களை கொண்டது. அதனால மூ முத்தொள்ளாயிரம் என்று பெயர் பெற்றிருக்குது. இதனோட ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. இதோட காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. முத்தொள்ளாயிரம் வெண்பாவால் இயற்றப்பட்டது. புறத்திரட்டு என்னும் நூல் வாயிலாக நூத்தி எட்டு வெண்பாக்களும் பழைய உரைகளில் மேற்கோளாக இருபத்தி ரெண்டு வெண்பாக்களும் கிடைத்திருக்குது. அதாவது இந்த நூலுடைய நூத்தி எட்டு வெண்பா, இருபத்தி ரெண்டு வெண்பா வேறு வேறு நூல்கள்ல இருந்து நமக்கு கிடைச்சிருக்குது. நூல் சிறந்த இலக்கிய நயமும் கற்பனை வளமும் நிறைந்த நூலாய் இருக்குது. முத்தொள்ளாயிரம் விருத்தம் அப்படிங்கிற வனப்பு வகையை, அழகு வகையை சார்ந்தது. மன்னர்களோட பெயரை குறிப்பிடாம சேர சோழ பாண்டியர் அப்படின்னு பொதுவாக தான் குறிச்சிருக்கிறாங்க. சேர சோழ பாண்டியர்களோட பெருமையை சிறப்பிச்சு கூறக்கூடிய நூல் முத்தொள்ளாயிரம்.
சேரனோட சேரரோட கொடி விற்கொடி, சோழரோட கொடி புலிக்கொடி, பாண்டியரோட கொடி மீன் கொடி. சேரரோட பூ பனம்பூ, சோழரோட பூ அத்திப்பூ, ஆத்திப்பூன்னு சொல்லுவாங்க. பாண்டியரோட பூ வேப்பம்பூ. இதெல்லாம் நினைவுல வச்சுக்கோங்க, ஒரு வேளை தேர்வுல கேட்கலாம். சேர நாடு அச்சமில்லாத நாடுன்னு சொல்லுவாங்க. சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனாலதான் ஏற்கள சிறப்பு உடையது. அது மட்டும் இல்லாம போர்க்கள சிறப்பும் உடையதாக கூறப்படுகிறது. பாண்டிய நாடு முத்துடைத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் முத்து வளமுடையது என்று பொருள் அதற்கு. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்துன்னு சொல்லுவாங்க. தூது இதுவும் சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. தலைவன் தலைவியர் தலைவர்கள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவர் பால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தும் பொருட்டு மாலை வாங்கி வருமாறு பாடுவது தூது. அதாவது தலைவனும் தலைவியும் காதல் கொண்ட போது ஒருவர் மீது இருக்கக்கூடிய பிரியத்தை இன்னொருவர் மீது காண்பிப்பதற்காக, தான் அவங்களுடைய காதலுக்கு உடன்பட்டு விட்டதை தெரிவிப்பதற்காக மாலை வாங்கி வருமாறு பாடுவதுதான் தூது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கலிவெண்பாவுல உயர்நிலை உயர்நிலை பொருள் உயர்திணை பொருளையோ அக்ரிணை பொருளையோ தூதாக பாடுவது தூது இலக்கியம். கலிவெண்பால அமைந்ததா இருக்கும். உயர்நிலை பொருள், அதாவது மனிதர்களையோ அக்ரிணை பொருளையோ தூதாக அனுப்புவதா பாடுவாங்க. தூது நூல்களை வடை வடமொழியில சந்தேகங்கள் அப்படின்னு சொல்லி கூறுவாங்க அப்படின்னு சொல்லி. மேக சந்தேசம் அப்படின்னு காளிதாசர் ஒரு நூல் இயற்றியிருக்கிறாரு. காமம் மிக்க கலிபடர் கிளவி என்று தொல்காப்பிய நூற்பா அடிப்படையில தான் தோன்றிய இலக்கியம் இந்த தூது இலக்கியம். வெண்டலை விர வெண்தலை விரவிய கலிவெண்பாவால், அதாவது வெண்தலை விரவிய கலிவெண்பாவால் தூது பாடப்பட வேண்டும். இதனோட வேறு பெயர்கள் வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். இது அன்னம், மயில், கிளி, குயில், வண்டு, நெஞ்சம், முகில்னா மேகம் என்று பொருள். தமிழ், தென்றல், மான் முதலிய பத்து இதையே தூதா அனுப்புவாங்க. தலைவனிடம் மாலை வாங்கி வர அனுப்புவது, தன்னுடைய காதலை சொல்லுவது, எதற்காக வேண்டுமானாலும் தூது அனுப்புவாங்க. அகத்தூது, புறத்தூது அப்படின்னு சொல்லி இரண்டு வகை தூது இருக்குது. அதியமான அதியமானோட தூதுவரா அவ்வை சென்றதாக புறநானூறு கூறுது. கோப்பெருஞ்சோழனுக்கு பிசிரா பிசிராந்தையார் அனுப்பியது அன்ன விடு தூது. அதாவது கோப்பெருஞ்சோழருக்கு பிசிராந்தையார் ஒரு தூது அனுப்புறாங்க. அது எதன் மூலியமா அனுப்புறாங்கன்னா அன்னப்பறவை மூலியமா அனுப்புறாங்க. ராமன் சீதைக்கு அனுப்பிய தூது, அதாவது சீதை இலங்கையில் இருக்கும்போது அவங்கள போய் பார்த்துட்டு வர சொல்லி அனுமனை ராமன் அனுப்பி வைப்பாங்க. அதுதான். ராமன் ராவணனுக்கு அனுப்பியது அங்கதன தூதா அனுப்புறாங்க. பாண்டவர்கள் துரியோதனனுக்கு அனுப்பிய தூது கிருஷ்ணர். நளன் தமயந்திக்கு அனுப்பிய தூது அன்னம்.
சுந்தரர் தம் மனைவிக்கு அனுப்பிய தூது, சுந்தரர் வந்து த- இறைவனையே தூதா அனுப்பிட்டாங்க தன்னோட மனைவிக்கு. மாதவி கோவலனுக்கு அனுப்பிய தூது வயந்த மாலையை அனுப்பி கடிதம் கொடுக்குறாங்க. கோசிகாமணியை அனுப்பி கடிதம் கொடுக்குறாங்க. விடமாலை சீவகனுக்கு அனுப்பியது கிளிய தூதா அனுப்பியிருக்கிறாங்க. நற்றிணையில தலைவி தலைவனுக்கு அனுப்பிய தூது குறுகு. கந்தபுராணத்தில் முருகன் அனுப்பியது அனுப்பிய தூது வீரவாகு. இதுவரைக்கும் நம்ம தூது இலக்கியங்கள் குறித்த செய்திகளை பார்த்தோம். சிற்றிலக்கியங்கள் குறித்து வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த காணொலிக்கு கீழேயே இந்த பிடிஎஃப் தந்திருப்பாங்க, நீங்க போய் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா.